இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரமா இருக்காருங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா லாபாதிபதி, தன லாபாதிபதி 10ஆம் அதிபதி கூடி 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு பலம். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாம அல்லது வேலை தேடிட்டு இருக்கவங்க நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். கும்பராசியில பிறந்த யாருக்கெல்லாம் வந்து வேலை ரீதியான பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாம் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களுக்கு, சுயமா தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் கண்டிப்பா விலகும், வருமானம் அதிகரிக்கும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துடைய முதல் பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது. இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். குறிப்பா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். காதலிச்சுட்டு இருக்கணும், அந்த காதலான திருமணத்தை போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகமா இருக்கு. ஏன்னா ஐந்தாம் சொல்லப்படக்கூடிய புதன் 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காருங்க. மேலும் 5ஆம் அதிபதியும் சொல்லப்படக்கூடிய அந்த புதனும் சூரியனும் இந்த மாதிரி முதல் பகுதியில் சேர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா காதல் வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு. நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். படிப்பு, விளையாட்டு ரெண்டுலையுமே சிறப்பா வருவீங்க. என்ன ஒண்ணு, ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்கரமா இருக்கனால கொஞ்சம் வந்து எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யறது சிறப்பா இருக்கும். சில தடைகள் கண்டிப்பா வரும். அதை தாண்டி நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.